கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவங்கள் நாட்டையே உலுக்கியுள்ளன. தமிழக அரசு மற்றும் தவெகவை சேர்ந்தவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி தங்களது வாதங்களை முன்வைத்தனர். விசாரணைக்கு வந்த 5 மனுக்களையும் நீதிபதி மகேஸ்வரி தலைமையிலான அமர்வு விசாரித்து பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பியது. அந்த 5 மனுக்களில் தவெக சார்பில் கரூர் சம்பவம் தொடர்பான இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரிய மனு ஒன்று, பாஜக வழக்கறிஞரும் மனுதாரருமான GS மணி அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு நடந்த துயர சம்பவம் என குறிப்பிட்டு இந்த வழக்கில் முறையான நீதி விசாரணை நடக்க சிபிஐ அல்லது பதவியில் உள்ள உச்சநீதிமன்ற நீதிபதியோ அல்லது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க கோரிய மனு ஒன்று. இந்த மனு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 41 பேரில் ஒருவரான 13 வயது சிறுவனின் தந்தை பன்னீர்செல்வம் உயர்நீதிமன்றத்தின் முடிவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு ஒன்று. வழக்கு தொடர்ந்த நபர் இவ்விவகாரத்திற்கு தொடர்பில்லாத நபர் என்பதால் சிபிஐ விசாரணை கோரிய மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. SIT விசாரணைக்கு எதிராக கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த சந்திரா என்பவரின் கணவர் செல்வராஜ் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு மற்றும் பிரபாகரன் என்பவர் தாக்கல் செய்த மனு என 5 மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JK Maheswari மற்றும் NV Anjaria அமர்வில் விசாரணைக்கு வந்தன. அந்த 5 மனுக்களில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையே பிரதானமாக இருந்தது. விசாரணையில் நடந்தது என்ன? தவெக தரப்பில் பிரச்சாரத்திற்காக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு பிரச்சாரம் நடைபெற்றது. ஆனால் இந்த விவகாரத்தின் வழக்கில் விஜயை நீதிமன்றம் நேரடியாக விமர்சித்திருப்பதாக தவெக தரப்பில் வாதிடப்பட்டது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் விசாரணை வரம்பிற்கு உட்பட்டது. அப்படி இருக்கையில் சென்னையில் உள்ள பிரதான கிளையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது எப்படி என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். 41 பேர் உயிரிழந்துள்ளதால் தான் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டுள்ளது என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கரூரில் சம்பவம் நடந்த நேரத்தில் காவல்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தல் அடிப்படையில்தான் விஜய் அங்கிருந்து வெளியேறினார் என்றும், விஜய் அந்த பகுதியில் இருப்பது மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் என அதிகாரிகள் கூறியதாகவும் தவெக தரப்பில் வாதிடப்பட்டது. இந்த விவகாரத்தை பொறுத்தவரை விஜய் அந்த சம்பவம் நடைபெற்ற உடனடியாக தப்பித்து சென்றதாக அரசு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்ற வாதத்தில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த கூற்று முற்றிலும் தவறானது என்று தவெக தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது.
எதிர்மனுதாரராக இல்லாத விஜயை குறிப்பிட்டு நீதிமன்றத்தில் பேசியதால் பிரதான எதிர்க்கட்சியாக வளர்ந்து வரும் தங்கள் கட்சிக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கில் விஜய் அல்லது தவெக எதிர்மனுதாரராக உள்ளனரா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கு இந்த வழக்கில் விஜய் அல்லது அவரது கட்சியோ எதிர்மனுதாரராக இல்லை. மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரைக்கும் பல்வேறு கருத்துக்களை விஜய்க்கு எதிராக கூறியிருப்பதாக தவெக தரப்பில் வாதிடப்பட்டது. குறிப்பாக இளைஞர்கள், தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் வரும்போது விஜயின் வாகனத்தில் தட்டுப்பட்டு கீழே விழுந்தபோது கூட அது தொடர்பாக எந்த வழக்கும் இல்லாத நிலையில் சில காணொலி காட்சிகளை வைத்து விஜய்க்கு எதிரான கருத்தை சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது என்றும், குறிப்பாக இவர் எப்படிப்பட்ட தலைவராக இருக்கிறார் என்ற விமர்சனங்களை எல்லாம் சென்னை உயர்நீதிமன்றம் வைத்திருக்கிறது என்றும் தவெக தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். மேலும் கரூர் உயிரிழப்பு சம்பவம் நடந்தவுடன் காவல்துறைதான் விஜயை அங்கிருந்து செல்லுமாறு கூறினார்கள். அங்கிருந்த தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் சிலர் காவல்துறையால் பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்க்க அனுமதிக்கப்படவில்லை என்று தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. விஜய் மற்றும் கட்சியை எதிர்மனுதாரராக சேர்க்கக்கூட இல்லாமல் அவதூறு கருத்துக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதனால் எந்த ஒரு தரப்பையும் சாராத ஒரு விசாரணை வேண்டும், அதற்காக தான் உச்ச நீதிமன்றம் அமைக்கும் சிறப்பு புலனாய்வு குழுவை கேட்கிறோம் என்று தவெக தரப்பில் வாதிடப்பட்டது. பிரச்சாரம் தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரிய வழக்கு நிலுவையில் இருக்கும் போது மற்ற மனுக்களில் நீதிமன்றம் உத்தரவிட்டது எப்படி என்றும், தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வது, ரோட் ஷோ நடத்துவது தொடர்பாக வழிகாட்டுதல்கள் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு கிரிமினல் மனுவாக பதியப்பட்டது எப்படி என்றும் நீதிபதிகள் வினவினர். 41 பேர் உயிரிழந்துள்ளதால் கிரிமினல் வழக்காக பதியப்பட்டது என்றும், இன்று வரை பாதிக்கப்பட்டவர்களை உயிரிழந்தவர்களின் உறவினர்களை சென்று விஜய் பார்க்கவில்லை என்றும் அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் விஜய் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க சென்றாரோ இல்லையோ என்பது தற்போது தொடர்பில்லாதது என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். பிரச்சார நெறிமுறை வழக்கில் SITக்கு உத்தரவிடப்பட்டது எப்படி என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இதற்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய சிறப்பு விசாரணை குழுவை தலைமை தாங்குபவர் ஒரு சிறந்த அதிகாரி. அவர் ஏற்கனவே CBIயில் பணியாற்றி இருக்கிறார். இந்த அதிகாரியை அரசு பரிந்துரைக்கவில்லை, மாறாக நீதிமன்றமே அவருடைய திறமையை பார்த்து இந்த சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஒரே நாளில் மதுரை, சென்னை நீதிமன்றங்கள் ஒரே வெவ்வேறு உத்தரவுகள் பிறப்பித்தது எப்படி என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு கேள்வி எழுப்பினர்.
குறிப்பாக வழிகாட்டுதல்கள் கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இது. அதிலும் வழிகாட்டுதல்கள் கோரி மதுரையிலும் சென்னையிலும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மதுரையில் டிவிஷன் பெஞ்சும் சென்னையில் தனி நீதிபதியும் விசாரித்துள்ளனர். உயர்நீதிமன்ற மதுரை கிளை விசாரணை எடுத்துக்கொண்ட பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் என்ன எழுந்தது? SOP விவகாரம் ஏற்கனவே தீர்க்கப்பட்டதா? இல்லையெனில் நீதிமன்றமே கவனத்தில் எடுத்து விசாரணைக்கு ஆணையிட வேண்டுமா என்றும் கேள்வி எழுப்பினர். மேலும் உயிரிழந்த சிறுவன் தந்தை பன்னீர்செல்வம் தரப்பு மாநில காவல் அதிகாரிகளை வைத்து உருவாக்கப்பட்ட SIT மீது நம்பிக்கை இல்லை, அதனால் CBI விசாரிக்க வேண்டும் என்று கேட்டனர். அஸ்ரா கார்க் என்ற மூத்த அதிகாரி சிறப்பு விசாரணை குழுவினுடைய அதிகாரியாக செயல்பட்டு வருகிறார். இந்த அதிகாரி CBI போன்ற மத்திய விசாரணை அமைப்புகளில் பணியாற்றியவர், சிறந்த ஒரு அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இவருடைய விசாரணையே தொடரலாம் என்று தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சிபிஐயிடம் பல வழக்குகளை தொடர்ச்சியாக மாற்றிக்கொண்டிருந்தால் CBI முன்பு அதிகளவிலான வழக்கு குவிந்து கிடக்கும். ஆனால் சிபிஐக்கு இருப்பதோ லிமிடெட் ரிசோர்ஸ் தான். அனைத்து வழக்குகளையும் CBI விசாரணைக்கு அனுப்பக்கூடாது. அரிய வழக்குகளை மட்டுமே சூழ்நிலைக்கு ஏற்ப பரிந்துரைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற அரசியல் சாசன தீர்ப்பு உள்ளது என்று தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. உயிரிழந்த சிறுவனின் தந்தையினுடைய வலி தங்களுக்கு புரிவதாகவும், அதே வேளையில் இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு அரசு சிறப்பு விசாரணை குழு அதிகாரியை நியமிக்கவில்லை, மாறாக உயர்நீதிமன்றம்தான் நியமித்தது என்றும் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மகனை இழந்து இங்கு நிற்கக்கூடிய அந்த தந்தையினுடைய வலி மட்டுமல்ல, இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அனைவரின் வலியையும் தாங்கள் அறிந்துள்ளோம். அதே வேளையில்தான் பாதிக்கப்பட்டுள்ள ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு மட்டும் CBI விசாரணைக்கு மாற்ற அனுமதிக்க கூடாது. ஏனெனில் கள நிலவரங்கள் அனைத்தையும் அறிந்தவர்கள் தமிழக அதிகாரிகள். எனவே ஒரு சிறந்த அதிகாரியின் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு விசாரணை குழுவில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை தொடர வேண்டும். CBI விசாரணை தேவையில்லை என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மகனை இழந்தவரான தந்தை தரப்பில் வாதிட்ட போது மகனை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அந்த இடத்தில் எதுவும் செய்யவில்லை. மாநில அதிகாரிகளின் விசாரணையில் உண்மை வெளிவரும் என்ற நம்பிக்கை இல்லை என்பதால் CBI விசாரணை கோருவதாக தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து மனுதாரர் பிரபாகரன் தரப்பு விஜய் கூட்டத்தில் இது போன்ற நெரிசல் நடைபெற உள்ளது என 3:15 மணி அளவில் திமுக உறுப்பினர் ஒருவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளதாகவும், அவர் முன்னாள் அமைச்சரின் ஆள் என்றும், கூட்டத்தில் ரவுடிகள் நுழைந்ததாலும் காவல்துறை தடியடி நடத்தியதாலும் தான் விபத்து நேரிட்டதாகவும் வாதிட்டார்.
அதற்கு முன்பாக அந்த கூட்டத்திற்குள் எந்த பதிவு எண்ணும் இல்லாத ஆம்புலன்ஸ் உள்ளே வேகமாக நுழைந்தது என்றும் சமூக விரோதிகள் களம் இறக்கப்பட்டதாகவும் பிரபாகரன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கூட்டத்தில் தூக்கி அடிக்கப்பட்ட தண்ணீர் பாட்டில்களில் திமுக எம்எல்ஏவான செந்தில் பாலாஜியின் புகைப்படம் இருந்தது. எனவே இந்த விவகாரத்தில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாகவும் மனுதாரர் பிரபாகர் தரப்பில் கூறப்பட்டது. மேலும் இந்த சம்பவத்தில் இறந்தவர்களுடைய உடல்களுக்கு அவசர அவசரமாக உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டதாகவும் 41 பேரின் உடல்களை உடற்கூறு ஆய்வு செய்ய அத்தனை மருத்துவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது சந்தேகத்தை எழுப்புவதாகவும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் நோக்கத்திலேயே சிபிஐ விசாரணை கோருவதாகவும் மனுதாரர் தரப்பில் கூறப்பட்டது. உச்ச நீதிமன்றம் மாவட்ட நிர்வாகத்தின் சிறப்பு அனுமதியுடன் உடற்கூறு ஆய்வு இரவில் நடத்தலாம், இது வழக்கமான ஒன்றுதான் என நீதிபதிகள் தெரிவித்தனர். பின்பு மனுதாரர் பிரபாகரன் தரப்பு கடந்த ஜனவரி மாதம் அதிமுக கட்சி அதே பகுதியில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டபோது காவல்துறை அனுமதிக்கவில்லை. ஆனால் செப்டம்பர் மாதம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கரூர் பரப்புரை கூட்டத்தில் எவ்வளவு மக்கள் கூடுவார்கள் என்று கணிக்க காவல்துறை மற்றும் உளவுத்துறை தவறவிட்டன. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறையின் முழு தோல்வி என்பது காட்டுகிறது என்று மனுதாரர் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த விவகாரத்தை பொறுத்தவரை பரஸ்பரம் குற்றச்சாட்டோ குறையோ சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்று கூறிய நீதிபதிகள் உடற்கூறு ஆய்வு நடத்துவதற்கான கட்டமைப்பு என்ன, எத்தனை உடற்கூறு ஆய்வுக்கான டேபிள் உள்ளது என கேள்வி எழுப்பினர். இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அனுமதி பெற்று இரவில் உடற்கூறு ஆய்வு நடத்தப்பட்டது. உயிரிழந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் கோரிக்கையின் அடிப்படையில் இரவில் உடற்கூறு ஆய்வு நடத்தப்பட்டதாகவும் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பாதுகாப்பு குறைபாடு என்று கூறுகிறார்கள். ஆனால் 600 காவல்துறையினர் அதற்காக அந்த பிரச்சாரத்திற்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நண்பகல் 12 மணிக்கு வரவேண்டிய விஜய் இரவு 7 மணிக்கு வந்ததால் அங்கு குழுமி இருந்தவர்கள் தண்ணீர் உணவின்றி சோர்வடைந்திருந்தார்கள் என்றும் தெரிவித்த தமிழக அரசு தரப்பு, தண்ணீர் இல்லாமல் இருந்ததால் அவர்களுக்கு தண்ணீர் பாட்டில்கள் வழங்கப்பட்டதாகவும் அப்போது மக்கள் முண்டியடித்ததாகவும் தமிழக அரசு தரப்பில் கூறப்பட்டது. இதற்கிடையில் விபத்தில் ஒரு காவலர் கூட காயமடையவில்லை என்று மனுதாரர் செல்வராஜ் தரப்பில் வாதிட்டதற்கு நீதிபதிகள் சிரிப்பை வெளிப்படுத்தினர். உயிரிழந்த சந்திரா என்பவரது கணவர் தரப்பு இந்த பிரச்சார கூட்டத்திற்கு 600 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் எங்கிருந்தார்கள் என்பது தெரியவில்லை. இதில் பல்வேறு குழப்பங்கள் உள்ளன. பல சமூக விரோத சக்திகளும் இதில் உள்ளே இறங்கி இருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. எனவேதான் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் செய்தியாளர் சந்திப்பு, அமுதா IAS தலைமையிலான அதிகாரிகளின் செய்தியாளர் சந்திப்பு, விஜய் மீதான காலணி வீச்சு, இரவோடு இரவாக நடந்த உடற்கூர் ஆய்வு போன்ற அனைத்து சூழ்நிலைகளையும் பார்க்கும்போது காவல்துறையோ அரசு நிர்வாகமோ தவறு செய்யவில்லை என்பதை நியாயப்படுத்தவே இது அனைத்தும் நடைபெற்றிருக்கிறது என்று மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதில் யார் உண்மையான குற்றவாளி என்பதை கண்டுபிடிக்கும் நோக்கமே இல்லை, எனவே சிபிஐ விசாரணை தேவை என்றனர். இதனைத் தொடர்ந்து அரசு தரப்பு பதிலளித்த நிலையில் வழக்கில் விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கோரிக்கை அடிப்படையில் பிராமண பத்திரம் தாக்கல் அனுமதி அளித்தும், அதே போல பிற மனுதாரர்கள் எழுத்துப்பூர்வ வாதங்களை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டு நீதிமன்றம் விசாரணையை ஒத்திவைத்தது.